இஸ்ரேல் ஈரான் மோதலிலே மீண்டும் ஒரு மிக பெரும் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அதுவும் பயன் இதுவரையிலே பயன்படுத்தாத மிக பெரும் ஆயுதத்தை ஈரான் கையிலே எடுத்திருக்கின்றது. இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய தலை தலைநகர் இப்போது சிதைந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகின்ற போதுதான் இஸ்ரேலினுடைய தலைநகரிலிருந்து மக்கள் வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய தலைநகரிலிருந்தும் மக்கள் இப்போது வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே உயிரிழப்புகளும் தீவிரமடைந்து வருகின்றது. அத்தோடு சொத்திழப்புகளும் நாடே இப்போது சின்னாபின்னமாகின்ற நிலைமைக்கு இந்த யுத்தம் கொண்டு சேர்த்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு இஸ்ரேல் பக்கம் அமெரிக்காவும், அதே போன்று ஈரான் பக்கம் ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகளும் சீனா போன்ற நாடுகளும் ஒன்றிணைகின்றது என்ற கருத்தியலும் இப்போது தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. ஈரானிலே மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம், ஈரானினுடைய தலைவரை நாங்கள் கொலை செய்வோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த இஸ்ரேலும் களமிறங்கி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது தீவிரமான பேசுபொருளாக இருக்கின்றது, சர்வதேச மட்டத்திலே பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான இந்த மிக பெரும் இந்த யுத்தம், அதாவது நேரே அவர்கள் மோதிக்கொள்ளாவிட்டாலும், அதாவது இராணுவ இராணுவத்தை கொண்டு நேரே அவர்கள் மோதிக்கொள்ளாவிட்டாலும் இரு மூன்று நாடுகளை நடுவே வைத்துக் கொண்டு தூரத்திலே இருந்து கொண்டு இப்போது சண்டையை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தொலைவை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர்கள் வரையிலே தொலைவு இருக்கின்றது. அதிலும் மூன்று நாடுகள், துருக்கி, அதே போன்று ஜோர்தான் போன்ற நாடுகள் அதற்கு இடையிலே இருக்கின்றது. துருக்கி, ஜோர்தான் போன்ற நாடுகள், ஈராக் போன்ற நாடுகள், இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே மூன்று நாடுகள் அமைந்திருக்கின்றது. அந்த மூன்று நாடுகளையும் ஆயிரம் கிலோமீட்டர்களை கடந்துதான் இப்போது யுத்தம் இடம்பெறுகின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். இதிலே மிக முக்கியமான விடயம், கடந்த பதிமூன்றாம் திகதி அன்று இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. ஈரானினுடைய சில இராணுவ தளங்கள் மீதும் சில ஆயுத தயாரிப்பு கிடங்குகள் மீதும் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலளிக்கும் முகமாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் இஸ்ரேல் மீது கடுமையாக தாக்க ஆரம்பித்தது. அப்படி இருந்தாலும் இஸ்ரேலினுடைய அயன் டோம், அதாவது இரும்பு கலசம் என்று சொல்லப்படுகின்ற அயன் டோமினுடைய பாதுகாப்பும் இஸ்ரேலை ஓரளவேனும் பாதுகாத்தாலும் இந்த ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய இந்த அயன் டோமையும் கடந்து இஸ்ரேலை தாக்கியது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே நானூறுக்கும் அதிகமான இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் இஸ்ரேல் மீது தா ஏவி இருந்தது. இதன் காரணமாக இரண்டு நாடுகளுமே, அதாவது குறிப்பாக இந்த ஈரானிடம் இருக்கின்ற ஏவுகணைகளின் பலமளவிற்கு இஸ்ரேலிடம் ஏவுகணைகள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இஸ்ரேலிடம் இருக்கின்ற வான்வழி தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்களை போன்று, வான்படையை போன்று ஈரானிடம் வான்படை அந்த அளவுக்கு பலமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இரண்டுமே இப்போது தங்களுடைய கையிலே இருக்கின்ற பலத்தை கொண்டு தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏவுகணைகளினூடாக, இந்த ஈரானும் வான் மார்க்கமாக, வான்வழியாக, குறிப்பாக விமானங்கள் மூலமான தாக்குதலை இப்போது இஸ்ரேலும் தொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இதில் இரண்டு நாடுகளிலுமே இப்போது மக்கள் பேரிழப்புகளை சந்தித்து வருகின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். ஓரிரு நாட்களுக்கு முன்னர், அதாவது நேற்றைய தினம் ஈரானுடைய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய ஒரு மிக முக்கியமான, அதுவும் இஸ்ரேலினுடைய தலைநகரில் இருக்கின்ற மிக முக்கியமான மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இருபத்தி மூன்று பேர் வரையிலே மரணமடைந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேல் சரியான மரண எண்ணிக்கையை அல்லது தங்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களுடைய அழிவுகளை இன்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரவில்லை. ஈரானும் அதே போன்றுதான். ஆனாலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இரண்டு நாடுகளிலுமே இப்போது உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மிக பெரும் ஆயுதம் ஒன்றை கையிலே எடுத்திருக்கின்றார்கள் இந்த ஈரானியர்கள். அதாவது இதுவரையிலே பயன்படுத்தாத தங்களுடைய நாட்டிற்குள்ளே தயாரிக்கப்பட்ட செயில் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக பெரும் ஏவுகணை ஒன்றை கையிலே எடுத்திருக்கின்றார்கள். இந்த ஏவுகணையானது கிட்டத்தட்ட எழுநூறு கிலோ வரையிலான வெடிபொருட்களை தா கொண்டு செல்லக்கூடியதாம். குறிப்பாக ஏழு நிமிடங்களிலே இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வரையிலே பயணிக்கக்கூடிய அதிவேகம் கொண்ட ஒரு ஏவுகணை என்று சொல்லப்படுகிற செயல் என்று சொல்லப்படுகிற செயல் என்று சொல்லப்படுகின்ற ஏவுகணையை இப்போது கையிலே எடுத்திருக்கின்றார்கள் ஈரான். இப்போது இஸ்ரேல் மீது அதனை ஏவ ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இஸ்ரேலும் இப்போது தங்களுடைய பங்குக்கு கடுமையான அழிவுகளை ஏற்படுத்துகின்ற வகையிலே வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டது மாத்திரமல்லாமல் அமெரிக்காவினுடைய உதவிக்காகவும் இப்போது இஸ்ரேல் காத்திருப்பதாகவும் அநேக செய்திகள் இப்போது வர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இப்போது ஈரான் இஸ்ரேல் மோதலானது மிக தீவிரமடைந்து வருகின்றது. எதற்காக இந்த கடந்த பதிமூன்றாம் தேதி, அதாவது முதலாவது தாக்குதலை தொடுத்தது இந்த இஸ்ரேல் தான். எதற்காக அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள் என்று பார்க்கின்ற போது ஈரானிலே அணு ஆயுதம் தயாரிக்கப்படுகின்றதாம். இந்த அணு ஆயுதத்திலே குறிப்பாக ஈரானிடம் இருக்கின்ற போர்டோக் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே இரண்டு அணு ஆயுத தயாரிப்பு கிடங்குகள் இருப்பதாகவும் அந்த அணு ஆயுத தயாரிப்பு கிடங்குகளிலே கிட்டத்தட்ட நானூறு கிலோ வரையிலான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஈரான் வைத்திருக்கின்றது. எனவே இந்த நானூறு கிலோ கிலோ வரையிலான செறிவூட்டப்பட்ட உரேனிய யுரேனியங்கள் அத்தனையும் அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்டு விட்டதாம். தொண்ணூறு சதவீதம் செறிவூட்டப்பட்டால் தான் அந்த யுரேனியத்தினை அணுக்குண்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட நானூறு கிலோ வரையிலான இந்த யுரேனியத்தை கொண்டு பத்து அணுக்குண்டுகளை ஈரானால் தயாரிக்க முடியும். எனவே இதனை தடுக்கின்ற முகமாகத்தான் நாங்கள் தாக்குதலை நடத்துகின்றோம் என்று போரை ஆரம்பித்திருந்தார்கள் இஸ்ரேல். ஆனால் இதனுடைய பின்புலம் வேறு ஒன்று என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இப்போது ஈரானும் பதில் தாக்குதல் நடத்துகின்ற போது ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல்களுக்கு இஸ்ரேலால் கொஞ்சம் ஈடு கொடுக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் இஸ்ரேலினுடைய தலைநகராக இருக்கின்ற டெல் அவீவ்ஸில் இருந்து இப்போது பலர் இப்போது வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள் அந்த நகரத்தை விட்டு. இப்போது கூட்டு பிரார்த்தனைகளை எல்லாம் இஸ்ரேலியர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று ஈரானினுடைய டெஹ்ரான் என்று சொல்லப்படுகின்ற ஈரானினுடைய தலைநகரிலும் இருந்து இப்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே ஈரானினுடைய மொத்த சனத்தொகையை பார்க்கின்ற போது எட்டு தசம் எட்டு கோடி, கிட்டத்தட்ட ஒன்பது கோடி பேர். அதிலே ஒரு கோடி பேர் அதனுடைய தலைநகரமாக இருக்கின்ற இந்த டெஹ்ரானிலே இருக்கின்றார்கள். எனவே இந்த டெஹ்ரான் மீது இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதலானது மிக தீவிரமாக இருக்கின்றதன் காரணமாக அந்த டெஹ்ரானை விட்டு இப்போது மக்கள் இடம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது அதுவும் அந்த ஒரு கோடி பேரும் இடம்பெயர வேண்டும் என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு இடம்பெயர்வாக இருக்கும். எனவே பலர் இடம்பெயர ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இஸ்ரேலினுடைய டெல் அவீவ் என்று சொல்லப்படுகின்ற தலைநகரிலும் இருந்து இப்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக இடம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தலை இஸ்ரேலினுடைய மொத்த மொத்த சதவீதமாக மக்கள் தொகையை பார்க்கின்ற போது தொண்ணூறு லட்சம் பேர் தான், ஒரு கோடி பேர் வரையில் இருக்கின்றார்கள். அதே போன்று ஈரானினுடைய மொத்த சனத்தொகையை பார்க்கின்ற போது ஒன்பது கோடி பேர் வரையில் இருக்கின்றார்கள். எனவே இப்போது இரண்டு நாடு, ஒரு மிகப்பெரிய நாடு, ஒரு மிகச்சிறிய நாடு. ஆனால் ஆயுத பலத்திலும் இராணுவ பலத்திலும் பலம் பொருந்திய நாடு, அதே போன்று ஆயுத பலத்திலும் இராணுவ பலத்திலும் ஓரளவு உயரத்திலே இருக்கின்ற ஒரு நாடு என்று இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு மிக பெரும் போர் தான் இப்போது இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இஸ்ரேல் எதற்காக இந்த போரை தொடுத்ததோ, அதாவது ஈரானிலே இருக்கின்ற போர்டோக் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே அது மலைகளை குடைந்து அந்த மலைகளுக்கு அடியிலே அவர்கள் இந்த அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான அந்த கிடங்குகளை அமைத்திருக்கின்றார்கள். அதை தகர்ப்பதற்காகத்தான் தாங்கள் தாக்குதலை நடத்துகின்றோம் என்று சொல்லியிருந்த இஸ்ரேலினால் அது முடியாமல் போயிருக்கின்றது. இதில் குறிப்பாக இந்த பிபிசியை பார்க்கின்ற போது, பிபிசி சர்வதேச ஊடகம் வெளியிட்ட செய்தியிலே பார்க்கின்ற போது அறிஞர்கள் குறிப்பிடுகின்ற விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த ஈரானிலே இருக்கின்ற அந்த மலைகளுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த இரண்டு அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்களை இஸ்ரேலால் ஒருபோதும் அழிக்க முடியாது. காரணம், அது மலைகளுக்கு அடியிலே குடையப்பட்டு அது பொருத்த அதாவது குடையப்பட்டு குடைந்துதான் அதனை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதனால் இஸ்ரேலிடம் அதனை அழிப்பதற்கான ஆயுதங்கள் இல்லை. ஆனால் அமெரிக்காவிடம் அதனை அழிப்பதற்கான ஆயுதங்கள் இருப்பதாக இப்போது அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவிடம் ஜிபி ஜூ ஐம்பத்தி ஏழு என்று சொல்லப்படுகின்ற ஜிபி ஜூ ஐம்பத்தி ஏழு என்று சொல்லப்படுகின்ற பாதாள குழி, அதாவது கிடங்கு, அதாவது அந்த பாதாள குழி குண்டுகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக மோசமான ஆயுதம், கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் கிலோ வரையிலே அந்த குண்டுகள் இருக்குமாம். எனவே அந்த குண்டுகள் அத்தனையும், அந்த ஆயுதம் இப்போது அமெரிக்காவிடம் மாத்திரம்தான் இருக்கின்றது. அதனை கொண்டு தாக்குகின்ற போதுதான் ஈரானிலே இருக்கின்ற இந்த அணு அணு உற்பத்தி நிலையங்களை அழிக்க முடியும். எனவே ஒருவேளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவலாம் என்று இப்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. அதோடு அமெரிக்காவிலும் இஸ்ரேலோடு கரம் கோர்ப்பது பற்றி இப்போது டொனால்ட் ட்ரம்பும் இப்போது தீவிர பேச்சுவார்த்தைகளை அங்கிருக்கின்ற சபை உறுப்பினர்களோடு மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகாரிகளோடும் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் ஒருவேளை தாங்கள் உதவலாம், உதவாமலும் போகலாம் என்ற அடிப்படையிலே அவர்கள் பிபிசிக்கு தங்களுடைய செவ்வியை வழங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது இந்த போரானது அடுத்த கட்டம் நோக்கி நகர்கின்ற போதுதான் எதற்காக இந்த போர், உண்மையை சொல்ல போனால் எதற்காக என்று பார்த்தால், இஸ்ரேல் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு மிக பெரும் எதிரி அல்லது மிக பெரும் ஆபத்தாக அமையலாம் என்று அவர்கள் நினைக்கின்ற ஈரானை அழிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலினுடைய ஒரே ஒரு நோக்கமாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்டது குறிப்பாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே இஸ்ரேல் என்ற நாடு பாலஸ்தீனம் என்ற நாட்டிற்குள்ளே அந்த நாடு உருவாக்கப்பட்டிருந்தது. ஆங்கிலேயர்கள் இந்த பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இஸ்ரேல் இந்த அதே போல் பாலஸ்தீனம் தனி நாடாக அமையலாம் என்றால் சில இஸ்லாமிய நாடுகள் தலையிட்டு இல்லை எங்களுக்கு பாலஸ்தீனம் மட்டும்தான் வேண்டும் என்ற அடிப்படையிலே பாலஸ்தீன கோரிக்கையை முன்வைத்ததனால் பாலஸ்தீனம் இன்று ஒரு தனி நாடாக இல்லாத ஒரு சூழ்நிலை, அங்கீகரிக்கப்படாத சூழ்நிலையை அவர்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். அதாவது சில இஸ்லாமிய நாடுகளை நம்பி, அயல் நாடுகளை நம்பி அவர்கள் செய்த பிழை இந்த நிலைக்கு அவர்களை தள்ளி இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இந்த இஸ்ரேலை அழிக்க வேண்டும், இஸ்ரேலை அழித்து பாலஸ்தீனத்தை உருவாக்க வேண்டும் என்பது ஈரானினுடைய நோக்கமாக இருக்கின்றது. தங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரே நாடு, ஜூதர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரே நாடு இந்த இஸ்ரேல் மட்டும்தான். எனவே இதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பது இஸ்ரேலியர்களுடைய ஒரு தங்களுடைய ஒரு எண்ணப்பாடாக இருக்கிறது. எனவே அவர்கள் எதை என்ன விலை கொடுத்தாலும் அந்த நாட்டை பாதுகாத்தே தீர வேண்டும், எத்தனை உயிர் போனாலும் அந்த நாட்டை பாதுகாப்போம் என்பது அவர்கள் எடுத்திருக்கின்ற சபதமாக இருக்கின்றது. எனவே இப்படி இருக்கின்ற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஷா அரசாட்சியானது இந்த ஈரானிலே நிறைவுக்கு வருகின்றது. மக்கள் கிளர்ச்சி, ஈரானிய மக்கள் கிளர்ச்சியானது அந்த ஈரானிய அரச வம்சத்துக்கு எதிராக இடம்பெற்று அந்த அரச அந்த அரச வம்ச வம்சத்தை சார்ந்தவர்கள் நாட்டை விட்டு திரட்டி அடிக்கப்படுகின்றார்கள். அதிலே அமெரிக்காவிலே இப்போது இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது அவர்கள். எனவே அதன் பின்னர் இந்த மத தலைவர்கள் ஆட்சி ஈரானிலே நிறுவப்படுகின்றது. இப்போது வரையிலே இருக்கின்ற இந்த மத தலைவர்கள் ஆட்சி, இதிலே மிக முக்கியமானவர் தான் இப்போது இருக்கின்ற உயரிய தலைவர், ஈரானினுடைய உயரிய தலைவராக இருக்கின்ற இந்த ஆயதுல் அயதுல்லா அலி கொமினேயி என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே இவரை அழிக்க வேண்டும், இவரை இல்லாமல் செய்தால்தான் தங்களுக்குரிய ஒரு, அதாவது தங்களுக்கு இயைபான, தங்களுக்கு ஏற்ற ஒரு ஈரானை உருவாக்க முடியும். ஈரான் என்ற மிக பலம் பொருந்திய நாடு தங்களுக்கு தங்களுக்கு நண்பர்களாக வந்தால், அதாவது இஸ்ரேலுக்கு நண்பர்களாக வந்தால் இஸ்ரேலுடைய இருப்பு எப்போதும் உறுதியாக இருக்கும். இல்லை என்றால், அதாவது இப்போது இருக்கின்ற மத தலைவர்கள் ஆட்சி இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலினுடைய இருப்பு கேள்விக்குறிதான் என்பதை இஸ்ரேலியர்கள் உணர்ந்துதான் இப்போது இந்த போரை நன்கு திட்டமிட்டு ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது தெரியும். இந்த அலி கொமினேயி அவர்களை கொலை செய்வதுதான் இப்போது வரையிலே இஸ்ரேலிடம் இருக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கின்றது. எனவே இதற்கான அத்தனை வேலைப்பாடுகளையும் இப்போது இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். அத்தோடு ஈரானிய மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை இப்போது இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரையிலே உங்களுக்கு இருந்த இருண்ட காலம் முடிவுக்கு வரப்போகின்றது, உங்களை நாங்கள் ஒளிமயமான பாதைக்கு கொண்டு செல்ல போகின்றோம் என்றால் அதனுடைய கருத்து அதனுடைய ஆட்சி முறையை மாற்றப் போவதுதான். அதற்கிணங்க இப்போது அமெரிக்காவிலே இருக்கின்ற ஈரானிலே எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இருந்த அந்த அரச வம்சத்தினுடைய வாரிசுகளும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அவர்களும் மக்களுக்கு நல்ல செய்தி என்ற அடிப்படையிலே சமூக வலைதள பதிவுகளையும் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இப்போது தங்களை பாதுகாப்பதற்கான போரைத்தான் இப்போது இஸ்ரேல் உண்மையிலேயே ஆரம்பித்திருக்கிறது. அத்தோடு ஈரானிலே ஈரானை தங்களுக்கு நண்பனாக்குவதற்கு அதிலே இருக்கின்ற ஆட்சியை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதும் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், இஸ்ரேல் என்ற நாடு அது ஒரு அடாத்தாக உருவாக்கப்பட்ட நாடு என்றே சொல்லலாம் இப்போதைய காலகட்டங்களே. ஆனால் வரலாற்றை பார்க்கின்ற போது இஸ்ரேல் என்ற ஒரு நாடும் இருந்தது, அதாவது ஜூதா இஸ்ரேல் என்ற நாடும் இருந்தது. அதே போன்று பெலிஸ்தியா என்று சொல்லப்படுகின்ற நாடும் இருந்தது, வரலாற்றிலே இருக்கின்ற ஒரு உண்மைதான். ஆனால் அதன் பின்னர் சில மாற்றங்கள் இடம்பெற்று இப்போது இஸ்ரேல் வலுக்கட்டாயமாக உருவாக்கப்பட்ட நாடு என்பது பலருடைய கருத்து. எனவே அந்த நாட்டை பாதுகாப்பதற்காக இப்போது கடுமையாக இஸ்ரேல் முயற்சிக்கின்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட பல விடுதலை இயக்கங்கள். உண்மையிலே அவர்களை விடுதலை இயக்கம் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அவர்கள் விடுதலைக்காக போராடுபவர்கள். குறிப்பாக காசா பகுதியில் இருக்கின்ற ஹமாஸ், அதே போன்று இந்த லெபனான் பகுதியில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்கள், அதே போன்று ஏமன் பகுதியில் இருக்கின்ற இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள். எனவே இவர்கள் எல்லோருமே இப்போது இஸ்ரேல் என்ற நாட்டிற்கு மிக பெரும் தலையிடியை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதிலே காசாவில் இருக்கின்ற ஹமாஸாக இருக்கலாம், அதே போன்று லெபனானிலே இருக்கின்ற இந்த ஹிஸ்புல்லாக்களாக இருக்கலாம், அதே போன்று ஏமனிலே இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களாக இருக்கலாம். எல்லோருமே இந்த ஈரானினுடைய பின்னட அதாவது ஈரானுடைய வழி நடத்தல் பின்ன பின்னால் அவர்களின் பின்னால் ஈரான் தான் இருந்து செயற்பட்டுக் கொண்டிருந்தது. அதாவது இது இதற்கு முதல் இடம்பெற்ற அத்தனை யுத்தமும், அதாவது இந்த காசாவில் இடம்பெற்ற அத்தனை யுத்தத்திற்கும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே தான் இடம்பெற்ற பிணக்குகள் காரணம். ஆனால் அந்த ஹமாஸுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருந்தது அத்தனையுமே இந்த ஈரான் தான். எனவே இப்படி தங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அத்தனை வகைகளையும் தூண்டி விடுவது ஈரான் ஈரான் தான் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். இதனால் இவர்களை பலமிழக்க செய்து விட்டது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களை பலமிழக்க செய்து விட்டார்கள், அவர்களுடைய தலைவர்களை கொலை செய்து விட்டார்கள். அதே போன்று ஹமாஸையும் அவர்கள் வலுவிழக்க செய்து விட்டார்கள். அதே போன்று இந்த ஏமன் கிளர்ச்சி, ஏமனில் இருக்கின்ற ஹவுதிகளையும் அவர்கள் இப்போது சிதறடித்து விட்டார்கள் இந்த இஸ்ரேல் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இப்போது இவர்களை பலமிழக்க செய்த பின்னர் பின்னர் இவர்களுக்கெல்லாம் ஆதரவாகவும் இவர்களையெல்லாம் வழிநடத்துபவர்களாகவும் இருப்பது ஈரான் தான். எனவே மரத்தின் கிளையை வெட்டினால் மீண்டும் மீண்டும் மர கிளை விடும் அந்த மரம், ஆனால் அந்த வேரையை அறுத்து விட வேண்டும் என்று இப்போது ஈரான் பக்கம் திரும்பி இருக்கின்றது இஸ்ரேல் என்பதுதான் உண்மையான விடயம். அதற்கேற்றாற்போல் அமெரிக்காவும் இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்கலாம் எதிர்வருகின்ற நாட்கள் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதோடு ஈரான் பக்கம் ரஷ்யா இருக்கின்றது என்று பலர் சொல்லலாம். அதோடு ஈரான் பக்கம் சீனா இருக்கின்றது, ஈரான் பக்கம் வடகொரியா இருக்கின்றது. இன்னும் ஒன்று பார்க்கின்ற போது பாகிஸ்தானும் நாங்கள் ஈரானுக்கு ஆதரவு என்பதை இப்போது வெளிப்படையாக தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இப்படி இருந்தாலும் ஈரான் பக்கம் பெரிய நாடு ரஷ்யா இருக்குன்னு பலர் சொல்லலாம். இப்போது இஸ்ரேல் என்ற நாடு அமைவதிலே மிக பெரும் பங்கு வகித்த நாடு இந்த ரஷ்யா தான். அதாவது சோவியத் யூனியனும் இப்போது இருக்கின்ற இஸ்ரேல் என்ற நாடு அமைவதற்கு மிக பெரும் பங்குதாரராக இருந்த நாடு இந்த சோவியத் யூனியன் தான். எனவே அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படுவார்களா என்றால் அதுவும் ஒரு மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இப்போதும் இந்த ரஷ்யாவிலே யூதர்கள் இருக்கின்றார்கள், யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், மிக பெரும் பதவி நிலைகளில் இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இந்த ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராக செயற்படுமா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அதோடு இந்த ரஷ்யா அமெரிக்காவை ஒரு எச்சரிக்கை தொனியிலே இப்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த யுத்தத்திற்குள்ளே அமெரிக்கா வந்தால் மிக பெரும் அழிவுகள் ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே இதனை அமெரிக்கா புரிந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு இரண்டு இரண்டு பொருள்பட்ட கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அதோடு இப்போது அமெரிக்காவும் தங்களுடைய பங்குக்கு மத்திய கிழக்கிலே தங்களுடைய படைத்தளங்களை இப்போது துரிதப்படுத்துகின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக மத்திய கிழக்கு பகுதிகளிலே அமெரிக்காவுக்கு சொந்தமான பத்தொன்பது தளங்கள் இருக்கின்றன. இந்த பத்தொன்பது தளங்களிலுமே நாற்பதனாயிரம் தொடக்கம் ஐம்பதனாயிரம் வரையிலான அமெரிக்க ராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இப்போது அமெரிக்கா துரிதப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. நிச்சயமாக இந்த போர் ஒன்றும் இந்த போர் அல்லது இந்த தூரத்தில் இருந்து கொண்டு மாறி மாறி தாக்குதலை நடத்துகின்ற இந்த முறை கைவிடப்படாவிட்டால் இது ஒரு மிக பெரும் போராக மாறலாம். இது மிக பெரும் போராக மாறினால் பல்வேறு சர்வதேச நாடுகளை உள்ளீர்க்கலாம். இது சர்வதேச நாடுகளை உள்ளீர்த்தால் இரண்டாம் உலக மகா யுத்தம், முதலாம் உலக மகா யுத்தம் போன்ற ஒரு மூன்றாவது உலக போரை தோற்றுவிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இது நடக்கக்கூடாது என்பதிலே பல அமைப்புகள் இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள். இந்த யுத்தத்தை முடிவுக்கு அல்லது இந்த குழப்ப நிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. இதில் மிக முக்கியமான விடயம், இந்த ஈரான் அணுக்குண்டு தயாரிக்க கூடாது என்ற அடிப்படையிலே இஸ்ரேல் நடவடிக்கை எடுத்ததாக சொல்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிடம் இதுவரையிலே தொண்ணூறு அணுக்குண்டுகள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே சில தரவுகள் சுட்டிக்காட்டுவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த போர் முடிவுக்கு கொண்டு வருமா, வரப்படுமா, அல்லது வெவ்வேறு நாடுகளும் இதனோடு இணைந்து கொண்டு இது ஒரு மிக பெரும் குழப்ப நிலையை ஏற்படுத்த போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.